கட்டளை அது கட்டளை, கரகாண முடியாத ஆசை. பொன்னும் மணியும் வைரமும் பூட்டி மகிழ்ந்து கண்ணே முத்தே தாழ் பெண்ணே என்றெல்லாம் கொலை குஞ்சு தந்ததால் அணக்கட்டிலே சந்தன தொட்டிலே வீரனே என் விழி நிறைந்தவனே யாரை சீராட்டி பாராட்டினீங்களோ அந்த மனோரனை சங்கிலியால் பிழைத்து சபை நடுவே நிறுத்தி சந்தோஷம் கொண்டாட வேண்டாம். தங்கள் தனியாத ஆசைக்கு பேர் கட்டளையா தந்தையே குற்றவாளி. யாருக்கு என்ன தீக்கிழைத்தேன்? என்னால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் அரசே? தந்தேன் முன் தனையனாகல்ல பேராசைகள் ஒருவனாகவே கேட்கிறேன். கொள்ளையடித்தனா? நாட்டை கவிழ்க்கும் குள்ள நெறி வேலை செய்தனா? குற்றம் என்ன செய்தேன்? குற்றவனை நீங்கள் கூற மாட்டீர்களா? இதோ அரங்கூர் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், மரோருக்கு பிறந்த மா வீரர்கள் இருக்கிறார்கள், மக்களின் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், அவர்கள் கூறட்டும் நான் என்ன குற்றம் செய்தேன். திருச்செந்தூர் முருகா, செந்தில் குமரா, அமுதமும் விஷமும் இங்கதான் நிறந்திருக்கிறது. சே சக்க தேவி நீல வானிலே செந்து நிறந்த வட்ட ஒளியின் பெயர் சூரியன் சுட்டெரிக்கும் செஞ்சுடர். என் நெத்தியில இட்ட வட்டமான ரத்த நிற பொட்டு பரமனுக்கு மூக்கன் தேவை. இந்த வீரனுக்கு இந்த வடு ஒன்றே போதும். வாழ ஒட்ட அவர்கள் மீது வேலை பாய்ச்சி இதனால் விளைவது என்னவென்று கேள். வெங்கல நலமெல்லாம் சொக்கர் வானம் போல செம்போல மலை போல் செப்பு தகடிட்டு செப்பு நட்ட தரை போல் மாணிக்கக்கரை கட்டி மலை துறந்து நெருப்பாட்டே மத்தியிலே ஓடவிட்டது போலே எதிரிகள் ரத்தம் முற்று குபு குபு என்று பொங்கி எங்கும் நடந்தவையா. இதுதானே உன் ஆசை, இதுதானே உன் ஆசை. சக்கம்மா நீ பெருமூச்சு விடு, அதை எருமூச்சாக்கி எதிரிகளே அழிச்சு புசுக்கி விடுகிறேன். வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல். ஓ.
கூட்டத்திலே கோவில் புறா யாரை உன்னை தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது, குமரி பொண்ணு உள்ளத்திலே மனம் துள்ளி குதிக்குது. ரா, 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 வாரி. கூட்டத்திலே கோவில் புறா யாரை உன்னை தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது, குமரி பெண்ணு மனம் உள்ளத்திலே மனம் துள்ளி குதிக்குது. கூட்டத்திலே கோவில் புறா யாரை உன்னை தேடுதம்மா. ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சி காத்தாடி போராடுது, பொழுதாய் போச்சு விளக்கே தேய்ச்சி பொன்மானே உன்னை தேடுது. ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சி காத்தாடி போராடுது, பொழுதாகி போச்சு விளக்கே தேய்ச்சி பொன்மானே உன்னை தேடுது. ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சி காத்தாடி போராடி. மேரே அம்லேலே अंचुको आमी हम तुम
சேட்ஜி நமஸ்தே.
என்ன பையா இந்த பக்கம்?
என்ன எங்க வீட்டு இடம் தான் நின்னுன்னு இருக்கீங்க?
இது உன் இடமா?
ஆமா, என் வீட்டு இடம் தான்.
அப்படியா பையா?
ஆமா, நான் பணம் கேட்டேன்னா 5 லட்சம் ரூபாய் என்னாச்சு இந்த வண்டியை வச்சு?
ஏ பையா, இந்த வண்டிக்கு 5 லட்சம் எப்படி பையா கொடுக்க? மனசாட்சி இல்லையா? ஆமா, கார் கேட்ட என்னாச்சு?
ஒரு நம்பிக்கை தானே கேட்டேன். ஓனர் மறுபடியும் எடுத்துட்டு போயிருக்காரு, நாளைக்கு வந்துருவாரு ஓனர். ஆமா.
சரி.
kuttyma tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் 11. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு இங்கிலீஷ்ல டைட்டில் வச்ச தயாரிப்பாளர் இயக்குனர் அவர்களுக்கு இந்த நேரத்துல kuttyma tamil TV சார்பாக எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் இயக்குனர்கள் தமிழ்ல தலைப்பு வைங்கன்னு ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட தலைப்பு 11. 11னா என்னன்னு கேட்டீங்கன்னா 11. இது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம 11ன்னு எங்க சொல்றோம், 11 தான் சொல்லுவோம். இருந்தாலும் தமிழ் படம் எடுக்கிறவங்க தமிழ்ல டைட்டில் வச்சா, தமிழ்ல தலைப்பு வச்சா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்தா சொல்லிட்டேன். இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்க்கலாம். நவீன் சந்திரா, அதுக்கப்புறம் ரியா ஹரி, தீபன், அபிராமி, விருமாண்டி படத்தில் நடித்த அபிராமி மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இசை டி இமான். மெலடி சாங்குக்கு பெயர் போன இமான் தான் இந்த படத்துக்கு பாடல்கள் இசை, பின்னணி இசையும் அவர் தான் அமைச்சிருக்காரு. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் வந்து லைட்டா ஃபோக்கஸ் ஆகுறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோக்கஸ் இன்ல வந்து ஒரு கார் வருது, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த கார்ல இருந்து ஒரு டெட் பாடியை தூக்கி போட்டு ஒரு பெட்ரோலை ஊற்றி ஒருத்தன் கொளுத்துறான். சைக்கோ மாதிரி ஒருத்தன் வந்து கொளுத்துறான். கொளுத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா